எங்களுக்கு யாருடைய அட்வைஸும் தேவையில்லை. இதை செய்ய அதை செய்ய, ஏன் உனக்கு பேச தெரியல? அப்புறம் சில நாதாரிகள் புறப்பட்டு இருக்கிறாங்க. நாதாரிகள்னா என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியாது, ஆனா சொல்றேன். ஊதாரிகள்னா தெரியும். சில நாதாரிகள் புறப்பட்டு இருக்கிறாங்க. நாம இந்த பட்டியல் சமூகத்து மக்களை ஏமாத்துறோமா? இவனெல்லாம் என்ன சொல்றது? இவங்களுக்கு யாரு எப்படி பதில் சொல்றது? இன்றைக்கு தமிழகத்திலே பட்டியல் சமூகத்து மக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால், சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் பொருளாதார தளத்திலும் கலாச்சார தளத்திலும் கலை உலகத்திலும் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளின் எழுச்சிதான் அதற்கு காரணம் என்பதை மறந்துவிடக் கூடாது.
ஊதாரிக்கு தெரியும், ஊதாரித்தனமாக இருந்தவங்களுக்கு ஊதாரி தெரியும், நாதாரிக்கு அர்த்தம் தெரியலன்றாரு. இருந்தாலும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. பட்டியல் சமூக மக்களை ஏமாத்துறாரு அப்படின்னு நம்ம சொன்னதாக சொல்கிறாரு. இப்போது இந்த மாநாடு குறித்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா, கோட்டு சூட்டு பேரணியும் கோமாளியின் தோரணையும் பறையர் மக்களை வைத்து வித்தை காட்டும் திருமாவளவன். ஏன் அந்த வேகாத வெயில வெள்ளைக்காரன் கோட்டை கண்டுபிடிச்சான், அவன் குளிருக்கு எங்கேயோ போட்டிருந்தான். அப்புறம் வந்து அதை நம்ம போட ஆரம்பிச்சோம். சரி, அது கூட ஓகே, ஒரு நாகரிகமான உடை என்பதால் அதை அதற்கேற்ற நபர்கள் போட்டார்கள். அம்பேத்கர் ஒன்று மாடு மேய்ச்சி இருந்துட்டு கோட்டை போடல. அம்பேத்கர் வந்து ஒரு நிலைக்கு வந்த பிறகுதான் கோட்டு சூட்டோட போனார். வந்து பல பட்டங்களை வென்ற ரெட்டைமலை சீனிவாசன் கோட்டு சூட்டு போட்டார். சும்மா ரோட்டில் போகிறவங்களாம் கூப்பிட்டு கோட்டு சூட்டு போடுறதுங்கிறது அந்த தகுதியோடு கோட்டு சூட்டு போட்டார்கள்ல, அவர்களே அவமதிக்கிற செயல்.